Hi friends, welcome to VN'S ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, திருக்காரணி அருள்மிகு சொர்ணாம்பிகை உடனுறை காரணீஸ்வரர் திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா சித்திரை பெருவிழா வந்து பார்த்தீங்கன்னா இன்னிலேருந்து துவங்க இருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து விநாயகர் உற்சவத்தோட வந்து இந்த திருவிழா வந்து வெகு விமர்சையாக தொடங்கியிருக்கு. ஸோ இன்னைக்கு முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் திருவீதி உலா வந்து நடைபெறுது. ஸோ விநாயகர் வந்து மூஷிக வாகனத்தில் வந்து எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தராரு. ஸோ இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 10 நாட்கள் வந்து இந்த கோவிலில் வந்து காலை மாலை காலை மற்றும் இரவு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் மற்றும் பார்வதி தாயார் வந்து வெளியில வீதி உலா வர நிகழ்வுகளாக இந்த 10 நாள் திருவிழா உற்சவத்தில் நடக்க இருக்கு. ஸோ நீங்கள் இந்த திருவிழா பார்க்கணுன்னா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காலை மற்றும் இரவு வாகனங்கள் இந்த சேனல்ல வந்து காலை மாலை ரெண்டுமே வந்து இந்த சேனல்ல வந்து போஸ்ட் பண்ணப்படும். ஸோ உங்களுக்கு நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புகிறவங்க இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ என்னென்னைக்கு என்னென்ன திருவிழான்றது இதுக்கு முன்னாடி நான் வீடியோவில் போட்டிருக்கேன், அதையும் பார்த்து ஸோ நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு நேரம் கிடச்சதுன்னா இந்த சைதாப்பேட்டை அருள்மிகு காரணீஸ்வரர் திருக்கோயிலை வந்து இந்த சிவபெருமானம் மற்றும் தாயாரை பார்த்து தரிசனம் பண்ணி. Thank you for வாட்சிங்.
வெள்ளி கொம்பு விநாயகனே, வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே. வெள்ளி கொம்பு விநாயகனே, வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே. அன்னை பராசக்தி அருந்தவள் புதல்வா ஆணை மோக விநாயகா. அன்னை பராசக்தி அருந்தவள் புதல்வா ஆணை மோக விநாயகா. வெள்ளி கொம்பு விநாயகனே, வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே. அகமும் புறமும் இருப்பவனே, அடியார்கள் துயர் துடைப்பவனே. அகமும் புறமும் இருப்பவனே, அடியார்கள் துயர் துடைப்பவனே. ஆற்றோரத்திலும் குளக்கரை தன்னிலும் அமர்ந்தர சாட்சி புரிபவளே. ஆற்றோரத்திலும் குளக்கரை தன்னிலும் அமர்ந்தர சாட்சி புரிபவளே. வெள்ளி கொம்பு விநாயகனே, வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே.